சார், ஸ்டார்ட் பண்ணுங்க சார். மெடிக்கல் கேம்ப் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்பீச்சு. நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று கடந்த ஆண்டு 2024 அன்று மெடிக்கல் மருத்துவ முகாமை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்து இலவச மருத்துவ தேவை என்று அன்று தெரிவித்து அதன் அடிப்படையில் அவருடைய ஹாஸ்பிட்டலுக்கு நேரடியாக சென்று ஆப்ரேஷன் மற்றும் ரெகுலர் சிகிச்சைக்கு ஃப்ரீயாக இந்த கேம்ப் மூலிமா 2024 கேம்ப் மூலிமா செட்டிநாடு ஹாஸ்பிட்டலுடைய மருத்துவர்கள் நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் மற்றும் உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள வழக்கறிஞர்களுக்கும் உயர்நீதிமன்ற ஊழியர்களுக்கும் மாவட்ட மற்ற நீதிமன்ற ஊழியர்களுக்கும் மிகவும் சிறப்பாக அந்த இலவச மருத்துவ அட்டை மூலமாக சிகிச்சை வழங்கியதற்கு முதல் முதல்ல எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் எங்களுடைய சங்கத்தின் மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்று ஒரு பணிவான கோரிக்கையின் அடிப்படையில் இன்று வருகை புரிந்துள்ள செட்டிநாடு மருத்துவமனையின் மூத்த டாக்டர்ஸ் மற்றும் இளைய டாக்டர்ஸ்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரையும் எங்கள் சங்கத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். முதலாவதாக செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் உயர்திரு டாக்டர் அரவிந்த் ஐயா அவர்களை குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம்.
ஒவ்வொருத்தராக வருவாங்க நடுவில், ஏன்னா போட்டு இருக்குல்ல, நடுவில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
அதனைத் தொடர்ந்து செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் மருத்துவர் டாக்டர் விஸ்வா மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து செட்டிநாடு மருத்துவமனை டாக்டர் விஸ்வகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அம்மா போட்டோ எடுத்துங்க. ராஜாணி ஃபோனில் போட்டோ.
போட்டோ எடுக்க சொல்கிறேன் அப்படிமா.
அதனைத் தொடர்ந்து செட்டிநாடு டாக்டர் விஸ்வகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து உயர்திரு டாக்டர் ஜெகநாதன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். நம்முடைய சங்கத்தின் செயலாளர் உயர் திரு சண்முகம் அவர்கள் டாக்டர் அரவிந்த் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
இந்த பேக்
சார் இந்த பக்கம் லைட்டாக திரும்புங்க. சார் சார் பேசுங்க.
நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று மெடிக்கல் கேம்ப் நடத்தி தரும் நம்முடைய செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் அரவிந்த் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக நினைவூட்டு பரிசு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து Chettinad hospital doctor Nisha madam அவர்களுக்கு சங்கத்தின் துணைத் தலைவர் ராஜன் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார்.
வேற யாராவது அவர் கூட போயிட்டு
அதனைத் தொடர்ந்து செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் டாக்டர் விஸ்வகுமார் அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் பொருளாளர் பூபாலன் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார்.
ஏதோ கண்டுபிடிச்சி வச்சுட்டேன்.
அதனைத் தொடர்ந்து செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஜெகநாதன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து சால்வை அணிவிப்பார்கள். அப்புறம்
பஸ் வச்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன், பாட்டில் வராது.
ஜெகநாதன் ஐயா அவர்களுக்கு செயற்குழு உறுப்பினர் அனைவரும் சேர்ந்து சால்வை.
கேமரா
நம்முடைய சங்கத்தின் சார்பாக செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் டாக்டர் அரவிந்த் அவர்களிடம் ஒரு சிறிய கோரிக்கை.
அவங்க எங்கே போகிறாங்க?
அதாவது எங்களுடைய சங்கத்தில் மூத்த உறுப்பினர்கள், இளைய
பசங்க ஒன்று அவங்க தான் எனக்கு.
நம்ம 9 மணிக்கு வர சொன்னாங்க.
உறுப்பினர்கள் மற்றும் நடுத்தரப்பட்ட உறுப்பினர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் உயர்நீதிமன்ற வளாகத்திலும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களும் அதே வயதில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். உயர்நீதிமன்ற ஊழியர்களும் அதே வயதில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய சங்கத்திற்கு வாரத்தில் 2 நாட்கள் உங்கள் மருத்துவமனையிலிருந்து டாக்டர்கள் வரவழைத்து வாரத்தில் 2 நாட்கள் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று எங்களுடைய சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக வைத்து, அது கோரிக்கையாக இல்லாமல் மனுவாகவும் இப்போ டாக்டர் அரவிந்த் ஐயா அவர்களிடம் வழங்கப்படும், சங்கத்தின் சார்பாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்களுடைய ரெக்வஸ்டான ஒரு பெரிய கோரிக்கை. இதை நீங்கள் நடத்தி கொடுத்தால் உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சினா கூட டக்குன்னு அந்த டாக்டர்கிட்ட வந்து பார்த்து அவங்களுடைய லைஃப்பை காப்பாற்ற முடியும். ஸோ அதனால் இந்த முக்கியமான ஒரு கோரிக்கையை டாக்டர் அரவிந்த் ஐயா அவர்கள் பணியுடன் கவனித்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோ பதிவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாரத்தில் 2 நாள் பண்ணலாம். அதனைத் தொடர்ந்து டாக்டர் அரவிந்த் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
Good morning, everyone. I'm just happy to be part of this program, and I also thank the Tamil Nadu's Advocates Clerk Association, and special thanks to our Chettinadu doctors, staffs and admin team. I want to make sure that please utilize this camp very well, and I wish it should happen every year. Thank you, thank you all.
அதனைத் தொடர்ந்து நிஷா மேடம் அவர்களை, டாக்டர் நிஷா மேடம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம். இல்லை, ஷீல்டு கொடுக்கணும் அவர் வரணும்.
ஜெகநாதன். அதான் ஜெகநாதன் ஃபர்ஸ்ட் மேடம் வந்துட்டாங்க.
நம்முடைய சங்கத்தின் சார்பாக நினைவூட்டு பரிசும் வழங்கப்படுகிறது.
என்ன ஜெகநாதன்.
செட்டிநாடு மருத்துவமனை டாக்டர் ஐயா ஜெகநாதன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நம்ம செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் எப்போ போனாலும் இன்முகத்தோடு வரவேற்று உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு நேராக போனால் மட்டும் இல்லை, ஃபோன்லேயே பல முறை என்கிட்ட பேசியிருக்காரு. அதே மாதிரி அருண்கிட்டே பேசியிருக்காரு. திரு விஸ்வகுமார் அவர்கள் அன்புடன் அழைத்து ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும் அன்புடன் அழைக்கிறோம்.
Thank you one and all. This the second year we are conducting this program. இந்த தடவை நாங்கள் சர்வீஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் சார். ஹோமியோபதி இருக்குது, ஆயுர்வேதாவும் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் அது ரெண்டும் இல்லை, இந்த தடவை அதுவும் வந்திருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு க்ரௌடு நல்லா புல் பண்ணி, and doctors don't worry that there is no crowd, it's a floating crowd. அப்பப்போ வந்துட்டே இருப்பாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்கும். Thank you.
உயர் திரு அசோக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நினைவூட்டு பரிசு வழங்குகிறோம். உயர் திரு டில்லி பாபா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். Social worker.